தமிழக வெற்றிக் கழக மத்திய சென்னை மாவட்டம் வில்லிவாக்கம் பகுதி மகளிர் அணி சார்பாக வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் 228வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட தலைவர் பூக்கடை குமார், லயோலா மணி, மகளிர் அணி நிர்வாகி பீமா வினோத் உள்ளிட்ட கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட தலைவர் பூக்கடை குமார், தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவி வேலு நாச்சியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு மகளிர் அணியின் சார்பாக மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டதாக கூறினார். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள் எனவும் கூறினார்.
வெற்றி கழகம் தளபதி அவர்கள் ஆணைக்கு இணங்க எங்கள் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எங்கள் வழிகாட்டின்படி இன்று வேலுநாச்சியார் எங்களுடைய கொள்கை தலைவராக எங்கள் தளபதி அவர்களை தேர்ந்தெடுத்ததினால் இன்றைக்கு அவர் நினைவு நாள். இன்று மத்திய சென்னை மாவட்ட தலைமை சார்பாகவும் மத்திய சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதி தலைவர்கள் சார்பாகவும் மகளிர் அணி சார்பாகவும் மிக சிறப்பாக அவங்களுக்கு நாங்கள் நினைவஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு செலுத்தி இதுபோல் உணவும் வழங்கப்படுகிறது. மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி விசு அவர்களுக்கு மத்திய சென்னை மாவட்ட தலைமை சார்பாகவும் அனைத்து பகுதிகள் சார்பாகவும் நேரத்தை நன்றியை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கே தெரியும்ல, நிறைய சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவிலும் நல்ல வரவேற்பு இருக்குது. மகளிரெல்லாம் நிறைய பேர் இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கட்சியில் டெய்லி ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வீடு வீடாக போய் நிறைய பகுதி தலைவர்களும் சரி, வட்ட தலைவர்களும் சரி, வீடு வீடாக போய் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கேம்பெல்லாம் போட்டு இந்த வில்லிவாக்கத்தில் கேம்ப் போட்டோம். நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. மிக சிறப்பாக எங்கள் கட்சியில் நிறைய இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முப்பெரும் விழாவும் நடத்த போகிறோம். எங்கள் மாநில பொதுச் செயலாளர் வருகை தராங்க மிக விரைவில். அங்கே அனைத்து கட்சியிலும் வந்து சேர்றாங்க எங்கள் கட்சிக்கு. அன்று கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், மீடியாக்காரங்களுக்கு தெரியும்.
அணி இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய நாட்டுக்காக போராடிய முதல் பெண்மணின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வேலு நாச்சியார். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட கொள்கை தலைவியாக வச்சுருக்காங்க. அவங்களுடைய இதுக்காக நாங்கள் மாலை சேர்த்து மரியாதை செலுத்துறதுக்காக வந்திருக்கோம். எங்களுடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவர் பூக்கடை அண்ணன் தலைமையிலும் இங்கே இருக்கிற சக மனிதர்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா பகுதி தலைவர்கள் எல்லாமே வந்து இந்த சிறப்பாக பணியை நடத்திட்டு இருக்கிறாங்க. தென் பார்த்திங்கன்னா நாங்கள் நலத்திட்ட நிகழ்ச்சியாக பார்த்திங்கன்னா சாப்பாடும் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ கட்சின்னு பார்த்தீங்கன்னா மகளிர்
நிறைய மீடியாலையும் சொல்லியிருக்கேன். லேடிஸை பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஒரு வழி நடத்திட்டு இருக்காங்க. இல்லை, அதாவது வந்து சமத்துவம் சமநிலைன்னு சொல்லிட்டு தளபதி எப்படி சொல்லியிருக்காரோ அந்த வழியில் வந்து இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. எனக்கு எதுவும் வந்து எப்படி சொல்கிறதுனா, லேடிஸை வந்து ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோஸ்லாம் ஏதாவது எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு லேடிஸை வர சொல்லுங்கள் அப்படின்ட்டு எங்கே இருந்தாலும் எங்களுக்கான மரியாதையை கொடுத்துட்ருக்காங்க.